MIC-M நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க.
சாப்பிட்லையா?
ஏன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? இல்லை அப்படி ரொம்ப இதுவாக சோர்வாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ம்
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க, டிஎம்டிகே தேமுதிக வந்து அதிமுக என்டிஏ கூட்டணிக்குள்ள போகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு காலைல பார்த்தோம்னா பழம் நழுவி பாலில் விழுந்துடுச்சு.
ம்
திமுக தேமுதிக கூட்டணி எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு நாளைக்கு முன்னே போட்டேன்னா அது அன்னைக்கு நடந்தது. ஆ அன்னைக்கு இருந்த சூழ்நிலை எல்லாருமே தான் நம்பினாங்க. பேச்சுவார்த்தையும் அப்படி தான் போய்கிருந்தது. இந்த ரெண்டு நாளில் நான் இன்னொன்றும் போட்டேனே பார்த்தீங்களா?
காங்கிரஸ் டிவிகே.
தவெக. அப்போ அது ஒரு மாற்றம் வந்திருக்குல்ல, அந்த மாற்றத்துடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும்ல.
ம் ஆமாம்.
அப்போ ஏய் கூப்பிட்றா கூப்பிட்றா, இவங்க வேற இல்லை அது வேற இல்லை, சரி அவங்க சொன்ன ஆஃபருக்கே நம்ம ஓகே பண்ணுவோம் கூப்பிடு அப்படின்னு கூப்பிட்டுருக்கலாம்ல.
ம்
அப்போ பழம் நழுவி அறிவாலயத்தில் விழுறது வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் இவங்க வந்து காங்கிரஸ் என்ன முடிவெடுக்குதுன்றது இவங்களும் பல விஷயங்கள் பார்த்துருந்தாங்க. அவங்க தேமுதிகவை எப்படியும் நம்மள்ட்ட தான் வரப்போகிறாங்க, அங்கே போக மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் அவங்க சொன்ன ஆஃபரையும் இவங்க ஏற்றுக்கிட்டதுனால எப்படியும் வந்துடுவாங்க தான் நம்பினாங்க. இவங்க நடுவில் முடிவுக்குள்ளே முடிவு எடுப்பாங்க. காங்கிரஸ் இல்லாதனால திமுகவும் காங்கிரஸ் ஒருவேளை இல்லாமல் போயிட்டா அப்புறம் அதுவும் நீங்கள் ரெண்டு நாள் பொறுத்து கேட்பீங்க.
பலப்படு. ம்
ரெண்டு நாள் முன்னே சொன்னீங்களே காங்கிரஸ் திமுக இல்லையா, இப்போ காங்கிரஸ் மறுபடியும் வந்துச்சேன்னு. நம்ம வர்ற அன்னன்னைக்கு வர்ற அப்டேட்டு சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி என்ன அப்டேட்டு? காங்கிரஸ் இன்றைக்கி திமுக கிட்ட இல்லைன்றதான் இன்றைக்கி அப்டேட்டு. நாளைக்கு கெஞ்சி கூத்தாடி மறுபடியும் கொண்டு வந்தாங்கன்னா, அந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா அன்னைக்கு முடிவு நம்ம சொல்லி தான் ஆகணும்.
ம்
அப்போது இந்த முடிவு ஏன் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த புள்ளியிலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக வந்து எப்போவுமே என்டிஏ கூட்டணி தான் ஸ்ட்ராங்கான ஆதரவு. அஞ்சு வருஷமாக இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க? டிஎம்கே தானே திட்டியிருந்தாங்க, ஆளுங்கட்சியை தானே விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இப்போ என்ன பிரச்சனை? இப்போ எப்படி பண்ணுவாங்க இனிமேல்? அப்போது அவர்களுடைய இதுவே இயல்பான கூட்டணி என்டிஏ கூட்டணின்ற மாதிரி தான் இது. பேச்சுவார்த்தை அப்படி தான் போய்கிட்டு இருந்தது. என்னன்னா உலகத்திலேயே யார் எங்களுக்கு அதிகமாக செய்வாங்களோ அவங்களோட தான் கூட்டணி போகணும்னு அறிவிச்சிட்டு தில்லாகிற ஒரே யார் யாருன்னா அந்நியார் தான், தேமுதிக மட்டும்தான். அந்த ஒரு தைரியம். ஜனங்களை பற்றி கவலை இல்லை, தொண்டர்களை பற்றி கவலை இல்லை. இன்றைக்கி சொல்கிறாங்க மாவட்ட செயலாளர்லாம் கேட்டேன் திமுகட்ட போனால் நல்லதுன்னாங்க. எந்த மாவட்ட செயலரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லா வகையிலையுமே ஒரு ஜெல்லான கூட்டணின்னா என்டிஏ தான் அவங்க.
என்டிஏ தான்.
திமுகட்ட போய் புதுசாலாம் அது இல்லை, எல்லாம்
ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலையும் அமமுக கூட தான் கூட்டணி வச்சாங்களே தவிர திமுக பக்கம் வரல.
வரலை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜயகாந்தை இவங்க பண்ணது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒவ்வொரு தொண்டனும் மேலேயும் ம மனசுலையும் இருக்குது. மண்டபத்தை இடிச்சதை யாராவது மறப்பாங்களா? தேமுதிக உருவானவருடைய அடிப்படையே
ஆனால் இவங்க மறந்துட்டாங்களே.
அவங்க மறப்பாங்க, தொண்டர்கள் மறப்பாங்களா? விஜயகாந்தை அந்த அவர் அவர் எவ்வளோ வருத்தப்பட்டு பேசினார் தெரியுமா? என் உழைப்புங்க, மற்றவங்க வேணால் எது வேணா இருக்கலாம், ஆனால் இது என்னுடைய ஒவ்வொரு துளி ரத்தத்தையும் சத்தி உருவாக்குன மண்டபம், இது நான் வாங்கினது, விலை கொடுத்து வாங்கினது. உங்களுடைய இதில் வந்து என் மண்டபத்தில் பாதியை எடுக்கிறீங்களே, இது எப்படி நியாயம் இருக்குன்னா அவர் அவ்வளோ கோ விஜயகாந்த் எதை கூட மன்னிக்க தயாராக இருந்தார். இதை மட்டும் அவரால் மன்னிக்கவே முடியல. அவரால் அவ்வளோ கோபம் அவருக்கு. இவங்க வந்துட்டு இன்னைக்கு பழைய கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு திருமணம் நடத்தி வைத்தது கலைஞர். கலைஞர் யாருக்கு தான் திருமணம் நடத்தி வைக்கல? சசிகலா நடராஜனுக்கும் கலைஞர் தான் கல்யாணம் பண்ணிச்சாரு.
அறிவாலயத்துல தான் அவங்க ரிசப்ஷன் நடந்ததா சொன்னாங்க.
யாரு?
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான்.
அதுதாங்க சொல்றேன், சசிகலா நடராஜனும் அவர் தான் கல்யாணம் பண்ணிச்சாரு. முப்பத்தெட்டு வருஷம் சசிகலா யார் கூட இருந்தாங்க? இன்றைக்கும் சசிகலா அண்ணா கலைஞர் ஏற்றுக்குவாங்களா? திருமணம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருக்கும் ஒரு நாள். தமிழிசை சவுந்தரராஜன் கல்யாணத்தை யார் நடத்தி வச்சது? கலைஞர் எம்ஜிஆர் ஒன்றா நடத்தி வச்சாங்க.
கலைஞர், எம்ஜிஆர்.
அந்த கல்யாணத்துல தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. அப்போ அதுக்கு தமிழிசை வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து திமுக கூட நான் வந்து கலைஞர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு இது பண்ணுவாங்களா? இத்தனையும் குமரி ஆனந்தம் பொண்ணு.
ஆமா.
அதனால் இதெல்லாம் அப்படிலாம் அது இவங்க நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இதை பேசுகிறாங்க. அப்புறம் அவர் வந்த ஊர்லேருந்து வந்தார், கண்ணீர் விட்டு அழுதார். கலைஞர் மேலே தனிப்பட்ட மரியாதை க விஜயகாந்துக்கு உண்டு. கலைஞர் மேலே, எம்ஜிஆர் மேலே அதோட உண்டு. அவர் தன்னை வளர்த்தெடுத்தது எம்ஜிஆருடைய பாணி தான் அவர் கொண்டு வந்தது கலைஞர் மேலே. ஜெயலலிதா மேலே அது தனி ஒரு இது உண்டு. அந்த மாதிரி மூப்பனார் மேலே ரொம்ப அதீத இது உண்டு விஜயகாந்துக்கு.
ம்.
அப்போ இன்னைக்கு இது பண்ணால பழைய கதையெல்லாம் உருட்டி எடுத்துகிட்டு வந்து கலைஞர் அழுதது, கலைஞர் இறந்ததுக்கு அழுதாருன்னா எம்ஜிஆர் இறந்ததுக்கு விஜயகாந்த் எப்படி அழுதுருப்பாருன்னு கேட்டால் தெரியும். அப்போ இவங்க கூட இருந்திருக்க மாட்டாங்க. எண்பத்தி ஏழு ஞாபகம் இல்லை எனக்கு. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்கள் தலைவர்கள் நேசிக்க தான் செய்வாங்க. அரசியல் மாற்றங்கள், அரசியல் இதில் உங்களை திமுக என்ன பண்ணுச்சு? விஜயகாந்தை அவருடைய கேரக்டரையே கேலிக்குள்ளாக்கி அவரை ட்ரால் பண்ணி எந்த அளவு கொண்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் கட்சி கட்சியை உடைச்சி மூன்று பேர், இந்த சந்திரகுமார், பார்த்திபன், அப்புறம் இன்னும் ரெண்டு பேரை வச்சு இன்னொரு மக்கள் தேமுதிக அது ஒன்று உருவாக்கி இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் அவர் மறப்பார். அவர் அந்த நேரத்தில் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட டைமில் மேடைகளில் அவர் வந்து சில விஷயங்கள்லாம் அந்த பத்திரிகையாளர்கள் இது பண்ணுறது, பெண்களை வந்து பெண்கள் சைடில் ஆண்கள் அப்போ கூட அந்த டைமில் கூட அவருக்கு அந்த உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட பெண்கள் சைடில் ஆண்கள் ஏதாவது இது பண்ணுறான்னா அவர் அவ்வளோ கோவப்படுறார். டேய் பேச்சு இது மாதிரி, ஏய் அப்படி போங்க, இப்படி வா, பெண்கள் பக்கம் வராது, அப்படி போ, ஏய் அவனை விரட்டி விடுறாங்க.
ம்.
அப்போவும் அவர்கிட்ட அந்த இது இருந்தது. இந்த ஒயர் கையில் தட்டுப்படும் போது என்ன இது என் கையில் ஒயர் தட்டுப்படுதுன்றதெல்லாம் இவங்க ட்ரால் பண்ணாங்க. இப்படி வெளியில் வந்து கண்ணாடி எடுத்து காமிப்பார், அதெல்லாம் ட்ரால். எந்த அளவுக்கு இவரை பண்ணாங்க. வடிவேலு யார்? வடிவேலு விஜயகாந்த் இல்லைன்னா வடிவேலுன்னு ஒரு கேரக்டரே கிடையாது.
வளர்த்து விட்டவர். வடிவேலு இல்லை.
விஜயகாந்த் ராஜ்கிரண் இல்லைன்னா வடிவேலுன்ற ஒரு கேரக்டரே கிடையாது. கமல்ஹாசன் அதுக்கு பிறகு தேவர் மகன்லாம் சான்ஸ் கொடுத்தாரு.
விஜயகாந்துக்கு அந்த கொடை பிடிக்கிறதுக்கு ஆள் தேவைன்றப்போ வடிவேலு சான்ஸ் எல்லாம் ஊரை நோக்கி போயிட்டார். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லி அதுக்கப்புறம் வடி வர வச்சு எல்லாம் அந்த அளவுக்கு விஜயகாந்த் வடிவேலுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனால் என்ன பண்ணீங்க, ஒரு பார்க்கிங் தகராறில் வடிவேலுக்கு கோபம் வந்துச்சு, சண்டை போட்டார், கட்சிக்காரங்க அதை முறைச்சிருக்காங்க. அதை எடுத்து வடிவேலை நல்லா கொம்பு தீட்டி, ஏதோ விஜயகாந்த் தான் உலகத்திலேயே மது அருந்துறவர், வடிவேலாம் அப்படி மோந்தி பார்த்தாலும் மயக்கம் போட்டு வந்துடுவார்ன்ற ரேஞ்சுக்கு வடிவேலை வச்சு பேசி சிரித்து. இன்றைக்கி அந்த வீடியோவில் என்ன பண்ணுவாங்க, அந்நியார் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, வடிவேல் பேசுவார் மேடையில். அதிமுக கூட அது மாதிரி பண்ணதில்லை, நேரடியாக மோதினாங்க. ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் நேரடி மோதல் இருந்தது
மேடையில் எல்லாரும் வச்சுக்கிட்டு.
சட்டசபையிலேயே நேரடி மோதல்.
ம்.
அதுக்கப்புறம் பிரிஞ்சாங்க, எதிர்கட்சி தலைவராச்சு. இவருடைய இவர் தம்பிகளாக நினைத்த பல பேர் கட்சி தாவுனாங்க. இதெல்லாம் நடந்தது. ஆனாலும் தனிப்பட்ட முறையில் ரொம்பலாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணல. ஆனால் இவர்கள் மேலே போட்டு உக்காந்து குடும்பமே ரசிக்கும். ஸ்டாலின்லேருந்து முத அன்றைய முதல்வர் கலைஞர்லேருந்து தயாநிதி மாறன்லேருந்து எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. வடிவேலு கிண்டல் பண்ணி பண்ணிகிட்டு இருப்பார், ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் அது யூடியூப்லலாம் இருக்குது. என்ன சொல்ல போகிறாங்க? அப்போ அதெல்லாம் மறக்கணும்னா அப்போ பல விஷயங்களை இது ம மறந்து தான் ஆகணும். அப்போ இதெல்லாம் வந்து சொல்லாதீங்கன்ற. விஜயகாந்துக்கு இருந்தது கலைஞர் மேலே அவ்வளோ பாசம், ஒரு கண்ணீர் விட்டு அழுதார். அவர் மறைந்த பொழுது அவர் இங்கே இல்லை, அமெரிக்காவில் சிகிச்சையில் இருந்தார். இத்தனைக்கும் நினைவு தப்புன்னு ஒரு மாதிரி நிலைமை, நடக்க கூட முடியல அவரால். ஏர்போர்ட்லேருந்து நேராக இங்கே வந்துட்டார் சமாதிக்கு.
ம்.
வந்துட்டு அவர் கண்ணில் அப்படியே தண்ணி ஊற்றுது. அது அவர் விஜயகாந்துடைய பெருந்தன்மை. நீங்கள் இவங்களுக்கு கொண்டு வந்து அதை பொருத்தி பார்க்குறீங்களே. விஜயகாந்த் என்னென்ன பாடுபடுத்துனாங்க, எந்த அளவுக்கு இது பண்ணாங்க. ரெண்டு பேருமே தானே விஜயகாந்தை மதிச்சாங்க. அதிமுக மதிச்சது விஜயகாந்தை அந்த அளவுக்கு, பிரதமர் அந்த அளவுக்கு மதிச்சார்.
திமுக
அப்போ நீங்கள் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுறதை வந்துட்டு இன்னைக்கு மாவட்ட செயலர்லாம் அதிமுக கூட போகிறதான் விரும்புகிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து எப்படி இதாகும்?
தொண்டர்களும் விரும்புகிறாங்க அப்படின்னாங்க.
தொண்டர்லாம் விரும்புகிறாங்க. அது எப்படி கால சூழ்நிலை ஆளுகின்ற அரசுக்கு எதிராக மக்கள் திரண்டு இருக்க நேரத்தில் அந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக போனீங்கன்னா அந்த கட்சி என்ன ஆகும்? அதனால தான் நைன் பாயிண்ட் ஃபைவ் கொண்டு வந்து இன்றைக்கி வெறும் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்குது. ஒம்பது எங்கே போச்சுன்னே தெரில. அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போவும் தப்பான ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கு அவர்கள் சொல்கிறது தொண்டர்கள், மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளர்னா நம்ம மனசுல புழுங்கிக்குவோம், நம்ம என்ன நம்ம எங்கேயா சொன்னோம் அப்படின்னு. இது ஒரு விஷயம் வச்சுக்கங்களேன். திமுக ஏன் இவர்களை இழுக்கிறதுன்னு கூட இவங்களுக்கு அந்த இது ஐடியா இல்லையா? திமுக அவங்கள எப்படி டீல் பண்ணாங்க, அவங்க எப்படி டீல் பண்ணாங்கன்றதும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனைன்றதை ஒட்டி தான் இவங்களை இழுத்து கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்றது.
தேமுதிக உள்ள வந்திருக்கு.
அதுதான் இன்னைக்கு காரணம்.
சார், இன்னொரு சைடு பார்த்தோம்னா point five percentage vote share இருக்குன்னு சொல்கிறீங்க. காங்கிரஸை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு தேமுதிக வந்து கேப்பபிளா?
இந்த வந்து ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர் போடுறாரு, காங்கிரஸுக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக தேமுதிகவில் கொண்டு வராங்க. இந்த அளவுக்கா இருப்பீங்க, இப்படியா யோசிப்பீங்க அப்படின்னு. காங்கிரஸ் வந்து வேற. காங்கிரஸ் திமுக கூட இருந்தால் மதசார்பற்ற அணின்னு ஒரு முகம் இருக்கும், தேசிய அளவில் ஒரு மரியாதை இருக்கும், சிறுபான்மை மக்களுடைய இது ஆதரவு இருக்கும், பாஜக எதிர்ப்புன்றது இருக்கும்.
ஒரு ரீச் இருக்கும்.
தேமுதிக வந்து பிரேமலதா கூட இருந்தாங்கன்னா பாஜக எதிர்ப்புன்னு ஒத்துக்குவாங்களா மக்கள்? நேற்று வரைக்கும் நீங்கள் அங்கே தானே இருந்தீங்கன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம்.
இது எப்படி நெருக்கடி கொடுக்குறாங்க? காங்கிரஸ் இவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நான் கேள்விப்பட்டது, செல்வ பெருந்தகை இவரை கே சி வேணுகோபால் சென்னை வந்தவர் முதல்வரை சந்திச்சாரா?
இல்லை, சந்திக்கல.
அவர் தேசிய பொதுச் செயலாளர் தானே, அவர் கூட்டணி கட்சி தானே. அதுவும் இந்த மாதிரி டைமில் முதல்வரை சந்திக்கணும்ல, ஏன் சந்திக்கல?
ம் சந்திக்கணும். ஆனால் பேட்டி மட்டும் கொடுத்தாங்க, திமுக கூட்டணிகள் காங்கிரஸ் அப்படின்ட்டு
திமுக கூட்டணி இப்போ இப்போ இருக்கிறோம் அவ்வளோதான், நாளை எப்படின்னு தெரியாதுன்ட்டாங்க. அதெல்லாம் டெல்லி ஹைகமாண்ட் தான் முடிவு பண்ணணுன்ட்டாரு. அப்போது இவரை மாநில தலைவரே முதல்வரை ஒரு பார்வை பார்த்துருங்கன்னு சொன்னதுக்கே அவர் மறுத்துட்டு போயிட்டாருன்றாங்க. ஆனால் நள்ளிரவில் நடந்தது என்ன? அங்கே போய் இறக்கி விட்டோம்னா இன்னொரு ஒரு காங்கிரஸ் தலைவருடைய காரில் தவெக தலைவர்களை சந்தித்திருக்கிறார் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாகுது.
நியூஸு.
அப்போது அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இப்போ திமுக அது நெருக்கடி. திமுகவில் காங்கிரஸ் இல்லைன்னா அது எந்த எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்ன்றது, மூணாவது இடத்துக்கு போயிடும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவர்கள் என்ன, அதே பழைய பாடி நேற்று நான் பேசினேன்ல, ஏன் இந்த முடிவு, ஸ்டாலின் ஏன் இப்படி வருவார், அவர் எப்பவுமே நம்ம சுற்றி இருக்கிறவங்க அந்த டீம் சொல்கிறத ஏற்றுக்குவார் அப்படின்னு. இப்போ காங்கிரஸ் இல்லைன்னா இல்லைன்னா போட்டோம், அவங்கள கூட்டு வந்துட்டோம்ல, அண்ணியை கூட்டு வந்துட்டோம்ல, ஓகே இனி பிரச்சனை இல்லை அப்படி அந்த இடத்துல டீல் பண்ணாங்கன்னா அந்த ஓரளவுக்கு சான்ஸ் இருக்குது, மீண்டும் காங்கிரஸை திமுகவுக்குள்ள கொண்டு வரலான்னு ஒரு சான்ஸ் இருக்குல்ல, அந்த சான்ஸ் கட் ஆகிடும். அப்போ ஒரேடியாக அந்த சைடு போகிற மாதிரி நிலைமை ஏற்படும். இது எந்தெந்த அளவுக்குலாம் பிரச்சனையை உண்டு பண்ணும். பாண்டிச்சேரியில் நீங்கள் உங்கள் கூட்டாளி இழந்துருவீங்க.
ம்
பாண்டிச்சேரியில் என்டிஏவா இந்த கூட்டணியான்ற மாதிரி ஆகிடும்.
காங்கிரஸா? ஆமாம்.
நீங்கள் மூணாவது இடத்துக்கும் கீழே போயிடுவீங்க. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவில் பின்னாடி வரும். நீங்கள் அடிக்கடி கிண்டல் பண்ணுவீங்களா, மூன்றாவது இடத்துக்கு போட்டி அதிமுகவுக்கும் தாவேக்காக்கும், அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
அப்போ மூன்றாவது இடம் திமுகன்னு சொல்கிறப்ப ரெண்டாவது இடம் டிவிகேவா?
TVK காங்கிரஸ் சேருதுன்னா அந்த கூட்டணி இருக்குல்ல, உளவியல் ரீதியாகவே நீ பெருசாக நான் பெருசா. ஏற்கனவே நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் அங்கேருந்து பிரிப்பார் விஜய்ன்னு.
ம்
பதினெட்டு பர்சன்டில் நாற்பத்தஞ்சில் காங்கிரஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஒரு உளவியல் தாக்கம் இருக்கும், பத்து பர்சன்ட் விழுந்திருக்கும். இப்போ அது அதுவும் குறையும். அந்த உளவியல் தாக்கம் தான் தவெக காங்கிரஸுக்கு சேரும்.
ம்
இது இல்லாமல் அந்த பதினெட்டு பர்சன்ட் வச்சுக்கோங்க, காங்கிரஸ் உடைய நாலஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க, இதெல்லாம் கூட்டி பாருங்கள், இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் வருதுன்னா அது எல்லாமே அங்கேருந்து பிடுங்குறாங்க, இங்கேருந்து பிடுங்குவாங்க.
ஒரு இருபத்து ரவுண்டாக இருபத்தஞ்சு பர்சன்ட் வருது.
இது ஒரு அஞ்சாறு பர்சன்ட் வச்சுக்கோங்க. ஆனால் இவங்க ஏற்கனவே பர்சன்டேஜ் வைஸ் கூட இருக்காங்க. இப்போ இந்த இதெல்லாம் அவங்க அறுவடை பண்ணிட்டு போவாங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு, உங்கள்கிட்ட இருந்து தான் சுரண்டி எடுக்கிறாங்க.
அப்போ ரெண்டாவது இடம் மூணாவது இடம் யாருக்குன்ற ஒரு இது வரும். பாரம்பரிய திமுக கூட்டணியா அல்லது புதிதாக வந்த இளைஞர்களை கொண்ட தவெக காங்கிரஸ் கூட்டணியா? அப்போ இந்த மாதிரி நிலைமை வராமல் இருக்கணும், விட்டால் ஆட்சியை பிடிக்கிற லெவலுக்கு கிட்ட போகணும் அப்படின்னா காங்கிரஸை உள்ளே வச்சாதான் நடக்கும்.
ம்.
இது ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், இப்போ நான் கூட போட்டேன் காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னு. அது ஒரு காங்கிரஸ்கார் கூட என்கிட்ட வந்து கேட்டார், என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் தான் இந்த மாதிரி பிரேக் பண்ணுறீங்கன்னு. சார், நான் வந்து யூகத்து அடிப்படையில் போடல, தவெக பக்கம் எனக்கு வந்த தகவல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னதை வச்சு நான் போடுறேன். இதை காங்கிரஸ்காரர்களோ திமுகவோ மறுக்கலை.
மறுக்கவில்லை.
அன்னைக்கு வந்த வேணுகோபாலும் நாங்களும் திமுகவும் காங்கிரஸும் மதவாத பாஜகவை என்டிஏவை வீழ்த்துறதுல இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படுவோம் நாங்கள். அது கூட தேவையில்லை, இந்த வர தேர்தலில் அவங்களோட தான்ப்பா இருபத்தாறு இந்த கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும், மீண்டும் பிடிக்கும், அதற்கு காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது சொன்னாரா?
இல்லை.
இதே பீகார் எலெக்ஷனில் தோத்த பிறகு இவங்க உச்சாணி கொம்பில் நின்றுந்தாங்க. இவங்க ஒரு குழுவை போட்டுக்கிட்டு அங்கே போய் சார் அப்படின்னப்போ தவெகவும் காங்கிரஸும் கூட்டணிக்கு போகுது அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டப்போ முதல்ல முந்திக்கிட்டு அப்படிலாம் கிடையாது, காங்கிரஸ் திமுகவுடன் தான் இருக்கிறது அப்படின்னு அறிவிச்சாங்கல்ல. இப்பயும் அறிவிக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் கிடையாது அப்படின்னு அறிவிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இது நான் சொன்னதும் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பலரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சம இப்போ சந்தித்த ஒரு திமுக இருக்கிற ஒரு அந்த பீட்டு பார்க்குற பத்திரிகையாளர், ஆமாங்க அந்த முடிவில் இருக்காங்க, போனால் போன்ற இதுக்குள்ள முடிவில் இருக்காங்க, இவ்வளோதான் சீட்டு, இல்லை போங்கன்னு காங்கிரஸ் இலக்க கூட தயாராக இருக்காங்க அப்படின்னா இதை நம்ம என்னத்தை சொல்கிறது?
ம்.
இப்போ என்ன இன்னொரு விஷயம்னா, சொன்ன இது உண்மைன்னு ஆகுதா? அந்த தகவல் பேச்சுவார்த்தை போகிறதுலாம் தகவல் உண்மைன்னு ஆகுதா?
ஆமாம்.
இது இப்படியே போச்சுன்னா அவங்க தவெக கூட சேர்ந்தாங்கன்னா இவங்க கதி என்ன அவங்க யோசிச்சு பாருங்க. அதனால் இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு சிக்கலான நிலைமை, அப்டேட் திமுகவுக்கு சிக்கலான நிலைமை.
அப்டேட். சரி சரி. ஆனா இவங்க சொல்றது என்னன்னா, இதெல்லாம் இரண்டாயிரத்தி பதினாறே நடந்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க.
எது?
இந்த தேமுதிக வந்து திமுக கூட இணைகிறது பிரேமலதா அவர்கள் தான் சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறில் பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னாங்க. அப்போ என்ன நடந்ததுன்றது இவங்களுக்கு தெரியாதா? திமுக கூட்டணி திமுக கூட்டணிக்குள்ள விஜயகாந்த் வந்தால் திமுக கூட்டணி ஆட்சி பிடிச்சிருக்கோம்.
மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு.
கலைஞர் பேசிட்டார், நாற்பத்தஞ்சு சீட்டு துணை முதல்வர் பதவி இப்போ கேட்குறேன், நான் ஏமாற தயாராக இல்லை, ஆட்சியில் பங்கு வேணும்னு. இல்லை அது பேசிக்கலாம், நம்ம வந்து நாற்பத்தஞ்சு சீட்டுன்றதை பேசிக்கலாம்லாம் பேசிக்கிறாங்க. இந்த டீம் இருக்குதா இப்போதைய முதல்வர், அவங்களுக்கு கீழே இப்போ சுனில்னு இருக்கார், அவங்க அந்த டீம் தான் ஒர்க் பண்ணிச்சு நமக்கு நாமேன்னு. அந்த டீம் எல்லாரும் சேர்ந்து விஜயகாந்த் கட்சிக்குள்ளேயே மாவட்ட செயலாளர்களை இழுக்கிற வேலையை பண்ணுறாங்க.
ம்.
விஜயகாந்துட்டே சொல்ல வைக்கிறாங்க, நம்ம திமுக தான் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம். அப்போ அவர்கிட்ட உளவுத்துறை மூலிமா சில விஷயங்களை கொண்டு போகிறாங்க. இந்த பாருங்க, உங்க கட்சிக்குள்ளேயே அந்த வேலைலாம் பண்ணுறாங்க. அப்போதான் மக்கள் நல கூட்டணி அவரை அணுகி நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்னோன்னா அவர் இந்த ஏற்கனவே இந்த பார்த்துட்டார்ல, இனி திமுக கூட போனால் இவங்க காலி பண்ணிடுவாங்க, நம்ம கட்சிக்குள்ளேயே ஊடுருவிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் முடியாதுன்னு போகிறாரு. அவர் முடியாதுன்ற முடிவு எடுத்ததுக்கு உண்மைதான் நிரூபிக்கிற விதமாக தான் தலைவர் தானே கூட்டணி பற்றி முடிவு எடுக்கிறாரு. இப்போ அதில் இப்போ பிரேமலதா திமுக வரணும். இப்போ பார்த்தசாரதி வந்து நான் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு அதிமுகவுக்கு போனால் அதிமுக விளையாடுதுன்னு அர்த்தம் உள்ளுக்குள்ளே. ஆனால் இங்கே பார்த்திபன், சந்திரகுமார், இன்னொருத்தர் மூணு பேர் தனியாக பிரிஞ்சு மக்கள் தேமுதிக மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பித்து கூட்டணி வச்சு மூணு எம்எல்ஏ நின்னாங்க.
புதுசா உள்ளே ரெண்டா உடைச்சு. ம். ம்.
அப்போ திமுக உள்ள வழி வேலை பார்த்துச்சுன்னு உண்மையாக இன்றைக்கி மறுப்பாங்களா அந்நியார்? அவங்களுக்கு தெரியாதா? நம்மளோட அவங்களுக்கு தான் நல்லா தெரியும். அப்போ திமுக அன்றைக்கி உள்ளடி வேலை பார்த்தது, அதை மீறி தான் இவர் வந்து அதனால தான் கோச்சிக்கிட்டு போய் மக்கள் நல கூட்டணிக்கு விஜயகாந்த் போனான்றதான் உண்மை.
ம்.
அதனால் பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னா அன்னைக்கு பழம் விழாமல் பார்த்துக்கிட்டார் விஜய் விஜயகாந்த். இன்னைக்கு பழம் நழுவி இன்னைக்கு அந்த பழம்
அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவே சொல்றாங்களே.
ம் அதான் அவங்க அதில் தான் கில்லாடி. இத்தனை வருஷத்தில் அவங்களுக்கு அந்த விஷயத்தில் திறமை ஜாஸ்தி. பழம் வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, அதனுடைய ஒம்பது
நீங்க கூட தப்பான நேரத்துல விழுந்திருக்குன்னு போட்டிருந்தீங்க ட்வீட்டு.
ஆமாம் பின்ன நான் தப்பான நேரம் தானே. பழம் எங்கே விழுகணும்? கரெக்டான இடத்துல விழுந்தா மக்களுடைய அபிமானமும் உங்கள் மேலே இருக்கும். இந்த ஆட்சிக்கு எதிராக பண்ணுறாங்க நல்ல விஷயம் அப்படின்னு. ஆட்சி அஞ்சு வருஷம் விமர்சனம் பண்ணிட்டு அந்த ஆட்சியை தூக்கி போடுகிற மாதிரி போனால் அதனால தானே உங்களது ஒன்பதரை ஒம்போதரைன்றது அரையாக போச்சு. இப்போ மறுபடியும் அதே தப்பு எடுக்கிறீங்களா? அதனால தான் தப்பான நேரத்தில் விழுந்துச்சுன்னு நான் போடுறேன்.
கேப்டன் இல்லாத தேமுதிக சந்திக்கிற முதல் தேர்தல் இது.
ம்
கேப்டனோட பாதிப்பு இந்த தேர்தலை வந்து அவங்களுக்கு வந்து வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துமா, இல்லை அதே இடத்துல தான் இருப்பாங்களா?
கேப்டன் இல்லாத முதல் திமுக தேர்தல் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனு, சட்டசபை தேர்தல் இது.
சட்டசபை தேர்தல்.
ஆனால் கேப்டனு எதுக்காக கஷ்டப்பட்டார், என்னென்ன பண்ணார், இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணுன்னா கேப்டன் கடைசியாக எங்கே இருந்தார், எந்த கூட்டணியில் இருந்தார், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கேப்டன் கடைசியில் எந்த விஷயத்தில் உறுதியாக இருந்தாருன்னா திமுக எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார். அப்போ நீங்கள் திமுகவோட சேர்ந்து கேப்டன் இல்லாத திமுகன்னு சந்திச்சிங்கன்னா என்ன இருக்குது? அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எடுபடாது. இவங்க உண்மையிலேயே கரெக்டாக பண்ணியிருந்தோன்னா நாளை பிரபாகரன் வந்து விஜய் பிரபாகரன் விருதுநகர் எம்பி ஆகலாம். இன்னும் பல அனுகூலங்கள் இருக்குது அவங்களுக்கு.
அவர் நாளை நமதே அப்படின்ட்டு ட்வீட் போட்டிருக்காரு.
அவரா நாளை நமதுன்ற வார்த்தை அது எழுபத்தெட்டுலேருந்தே இருக்குது, எம்ஜிஆர் படம். ஆனால் நாளை நமதுன்னு தான் போட்டார்ல, வேற என்ன போடலல்ல. அடுத்த வரி நாற்பது நமதுன்னு போடுவாங்க,
இரநூறு தொகுதிகளை வந்து கன்ஃபார்ம் ஜெயிப்போன்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து பிரேமலதா வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாங்கள் தான் விருப்பம் மனுலாம் வாங்கினாங்கல்ல, அந்த அளவுக்கு துணிச்சல் ஜாஸ்தி அவங்களுக்கு.
ஆமாம், இரநூத்தி முப்பத்தி நாலு.
நாங்கள் கட்சி இன்னும் அவங்க அந்த காலத்துலேயே இருக்காங்க. சில பேர் இருப்பான், நாங்கள் வந்து ஜமீன்தார் அதுன்னு, அந்த மாதிரி அவங்க இன்னும் பழைய நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல தான் இருந்து அந்த மாதிரி தான் பேசுவாங்க அவங்க.
அதனால் அது மேட்ரு கிடையாது.
சரி சார், இப்போ தேமுதிக திமுக கூட்டணிக்குள்ள வந்துடுச்சு உள்ள. இதற்கு ஏற்கனவே கூட்டணியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கட்சியெல்லாம் இருக்காங்க.
பழைய எக்ஸ் மக்கள் நல கூட்டணி. ம் ஆமாம்,
ஆ, நீங்க ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தீங்க, ஒரு பாட்டு கூட முத்துக்கு முத்தாக பாட்டு போட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்ததை பத்தி போட்டிருந்தீங்க. அவங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும் உள்ள?
அதான் முத்துக்கு முத்தாக தான். மொத அவர் அப்படியே உருகிட்டார் முத்தரசெல்லாம்.
பாட்டு தானா?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாகன்னு. இன்னும் ஒரே ஒரு தம்பி தான் வெளியேறாப்புல. நாளை நம்ம இதில் எம்ஜிஆர் தனியார் பார்த்துருமா, அந்த ரெண்டு எம்ஜிஆர் சேரும்போது இந்த எம்ஜிஆர் மட்டும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பார், சேர முடியாமல்.
ம். ஆமா
அந்த மாதிரி ஜி கே வாசங்கிறாரு. அவர் உஷாரா முடிவு. இவங்க என்னன்னா மீண்டும் அந்த முத்துக்கு முத்தாக சேர்ந்த மாதிரி சேர்றாங்க. ஆனால் ஆப்பு வைக்க போகிறது யாருன்னா புதுசாக சேர்ந்த தம்பி தான். எப்படின்னா இவங்களுக்கு சீட்டு வந்து இவங்க இருபது சீட்டுக்கு மேலே வரைக்கும் கேட்டாங்க. நம்ம கூட கிண்டலாக பேசியிருந்தோம்ல, முதல்வரே மயக்கம் அடைகிற அளவுக்கு கேட்டாங்க.
ஆமா.
ஏமா உங்களுக்கு கொடுக்குற சீட்டில் நாங்கள் அஞ்சு கட்சி கொடுப்போம்னு. அது பேச்சுவார்த்தை இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே பத்து சீட்டு வரைக்கும் போய் இப்போ அதே மூணு சீட்டு இங்கே வந்திருக்காங்கன்னா உடனடி இன்ஸ்டன்ட் எம்பி, ராஜ்யசபா எம்பி உடனடியாக இந்த இப்போ மார்ச் நடக்குதுன்னா அதில் எம்பி சீட்டு ப்ளஸ்ஸு மற்ற சலுகைகள் ப்ளஸ்ஸு எத்தனை சீட்டு எம்எல்ஏ சீட்டு குறைந்தது எட்டு பத்தாவது இல்லாமல் உள்ளே போக மாட்டாங்க.
இப்போ வரப்போகுது மார்ச். தேமுதிக.
ஆமாம், அப்போ பாயிண்ட் ஃபைவ்க்கு எட்டு பத்துனா நாலு மூணு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரிகளுக்கு எத்தனை சீட்டு? அவங்களுக்கு அந்த கோபம் வருமா வராதா?
ஆமா.
அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையுமே இவர்கள் உள்ளே வர்றது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக மாறும். இவ்வளோ நாளாக நாங்கள் அடிமையாக இருந்தோம், வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தால் அவ்வளோ பண்ணோம், புதுசாக ஒரு பையனை கட்டிட்டு வந்தோம்னா அவனுக்கு அவ்வளோ பண்ணுறீங்களா, அப்போ இவ்வளோ நாளாக நாங்கள் மாப்பிள்ளை இருக்குமா, எங்களுக்குன்னா மரியாதை அப்படின்ற கேள்வி வருமா வராதா?
நானும் அதுதான் அடுத்த கேள்வி வைக்கலான்னு இருந்தேன்.
ம்
காங்கிரஸ் இல்லைன்னா காங்கிரஸ்க்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகள் வந்து இருபத்தைந்து டு முப்பதுன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த முப்பது தொகுதிகளை எப்படி பிரித்து கொடுக்க போறாங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு? ஏன்னா
காங்கிரஸ் இல்லைன்னா ஆறு பர்சன்ட் குறையுங்க, ஒரு உளவியல் தாக்கமும் ஏற்படும்.
ம்
திமுக அவ்வளோதான் அப்படின்னு. இன்னைக்கு வேணால் அந்த பத்திரிகைக்காரங்க ஒரு புது நரேட்டிவ் உருட்டலாம். நீங்கள் என்ன சொன்னாலும் நடைமுறை யதார்த்தம் அது. இவங்க என்னங்க இவங்க அப்படின்றதான் வரும். என்ன அங்கேயும் பேசினா இங்கேயும் பேசினாங்க, யார் ஜாஸ்தி கொடுத்தா வருவேன்னாங்க, அப்படி போகும். இன்னொன்று என்ன, இவங்கள்ட்ட என்ன இருக்குது, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட மாவட்டங்களில் ஓட்டு சதவீதம், மூவாயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு இந்த மாதிரி. இதை வச்சுக்கிட்டு திமுக வந்து காங்கிரஸ் இல்லாமல் சமாளிக்க முடியுமான்ற கேள்வி வரும். காங்கிரஸுக்கு தொகுதிக்கு பெரிய இது இருக்குது, நான் சொன்ன அந்த உளவியல் தாக்கம் இருக்குது. இன்னொன்று காங்கிரஸ் தாவேக்கான்னு போயிட்டால் அது ஒரு ஸ்ட்ராங் கூட்டணியாக மாறிடும். அப்போ நீங்கள் என்ன தான் முப்பது தொகுதி சாந் சந்தோஷம் நமக்கு மிச்சம்னு நினச்சா அது தேர்தலில் இவங்களுக்கு பெரிய பாதிப்பை உருவாக்கும்.
பாதிப்பை ஏற்படுத்தும்.
ரெண்டாவது, இப்போ சந்தோஷமாக சேர்ந்துருக்காங்க. நான் சொன்னபடி சீட் ஷேரிங்கில் யார் யாருக்கு எத்தனை தொகுதின்னு வரும்பொழுது
ஏன்னா ஒற்றை இலக்கமா இரட்டை இலக்கமான்றதுல
அந்த இதுலேயே ஒற்றை இலக்கத்துலேயே ஆறு தானே இவங்கெல்லாம், அந்த ஆறு வாங்கிக்குவாங்களா அவங்க பிரேமலதா?
ம்
அது ஒன்று இருக்குல்ல. ஆறு கொடுத்து இவங்களுக்கு எட்டு ஒன்பது கொடுத்தா கூட இவங்களுக்கு திருப்தி இருக்காது மற்றவர்கள்.
அவங்களும் தேர்தலில் போட்டிடுறதா சொல்லியிருக்காங்க.
அது பின்ன வேற என்ன பண்ணுவாங்க? அதுக்கு தானே ஆசைப்படுறது. அவர் தான் சொல்லிட்டாராம்மா வேலு, ரிஷிவந்தியில் உங்களை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறது என் பொறுப்புன்ட்டாராம். அதனால் அதெல்லாம் நடக்கும்
திரு சபரீசன் அவர்களும் ஏவா வேலு அவர்களும் தான் தேமுதிக வந்து கூட்டணிக்குள்ள அழைச்சிட்டு வந்ததா ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
எல்லா இடத்துலையும். அதானேங்க எப்போவுமே அந்த அதிகார மையமும் அந்த மாவட்டத்து அமைச்சர் இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான் அதெல்லாம் பிடிச்சி கொண்டு வருவாங்க. எல்லாத்தையும் அங்கேயும் அதான் நடக்குது. ஏவா இவர் எஸ்பி வேலுமணி பண்ணுவாங்க, மற்றவர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இங்கே ஏவா வேலு தான் ஆரம்பத்துலேயே பொறுப்பை பிடிச்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அதை மீறி தான் இவங்க முடியாதுன்ட்டு இங்கே போயிருந்தாங்க. அந்த ஆஃபர் முடியாது, இந்த ஆஃபர் நல்லா இருக்குன்னு. இங்கே காங்கிரஸ் இல்லைன்னா இவங்க இன்னொரு ஆஃபர் கொடுத்தோன்னே இங்கே வந்துட்டாங்க. அவங்க தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு முன்ன ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுலாம் கிடையாது. எங்களுக்கு யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்க கூட கூட்டணி. மக்கள் பிரச்சனை, ஆட்சி. இனிமேல் பாருங்கள் இந்த ஆட்சிக்கு எப்படி மகளிர் உரிமை தொகைலாம் அப்படி பேசுவாங்க. அதனால் அது மாதிரி இது. அப்போ மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்றது.
சார், காங்கிரஸ் போகிறதுன்றது பெரிய மைனஸாக தான் கூட்டணிக்குள்ளே இருக்குன்னும் போது அது ஏன் திமுக வந்து கவனிக்கல?
எப்போவுமே நாம் நேற்று சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இவர் எப்படி அணுகுனாருன்னு சொன்னோம்ல, சேம் அதே பாணி தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் எப்படி அணுகுனார், பதினொன்றில் எப்படி அணுகுனார்.
ஆனால் அதோட ரிசல்ட்டு தான் தெரிஞ்சப்ப ஏன் அதே தப்பு திருப்பி இப்போ பண்ணணும்?
அது நீங்கள் இப்போ இருக்கிறது தானே அவங்களுக்கு கணக்கு வரும். இப்போ எல்லாமே நல்லா இருக்காங்க, ஆல் is well, எல்லாருமே சூப்பராக இருந்து எது பண்ணாலும் சூப்பர்ன்றாங்க. என்னென்னவோ பண்ணிட்டோம், நம்ம பண்ணாது இனிமேல் என்ன தேடி தான் கண்டுபிடிக்கணும். அப்படி ஒரு ஆட்சி நடத்திட்டோம், இந்தியாவிலேயே நம்ம தான் அப்படி அப்படி நினச்சிட்டு இருக்காரு. காங்கிரஸ் தானே போனால் போட்டு போ, எப்படி இருந்தாலும் நம்ம தான் கெஞ்சிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கும் அவர் தயாராகிறார். ஆமாம் போனால் போட்டோம் போ, அதான் பிரேமலதா வந்துட்டாங்க, நீ வேறு லெவலு அப்படின்னா அப்படியா ரைட்டு அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் அணுகும் போது சேம் அதே ரிசல்ட்டு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரிசல்ட்டு இந்த மாதிரி. அது அடிபட்டோன்னா அப்புறம் இந்த அடி இந்த பண்ண பார்ட்டி இருக்குல்ல அதெல்லாம் ஓடி போயிடும். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் சுனில் இவங்களெல்லாம் பயன்படுத்தின ஆள் அதுக்கப்புறம் கூப்பிட்டே இருக்கக்கூடாது.
ம். ரிசல்ட்டை பார்த்துட்டு
ரிசல்ட்டை பார்த்துட்டு இன்னும் தானே யூஸ் பண்ணுறாங்க. அதை ஒன்றுக்கு அஞ்சு ஆறு பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அது வந்து காங்கிரஸ் இல்லைன்னா அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். சொல்ல முடியாது, பேசிகிட்டு இருக்கலாம். ஒருவேளை காங்கிரஸ் இல்லைன்னா சிக்கல் ஆகணும் கொஞ்சம் பேராக சொல்லுவாங்கல்ல, அப்போ மறுபடியும் பேசி இழுக்கிற வேலையை பண்ணலாம். எல்லாமே ராகுல் கையில் தான் இருக்குது. வேணுகோபால் சொன்ன மாதிரி ராகுலும் கார்கே, கார்கேலாம் ஒரு இது கிடையாது, ராகுல் தான் முடிவு பண்ணணும். அதனால் இப்போ காங்கிரஸ்காரங்க நான் ரெண்டு மூணு நாளாக பார்க்குறேன், இல்லை இல்லை நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோன்னு எந்த காங்கிரஸ்காரன் சொல்லல.
சொல்லலை. அப்பா
என்கிட்ட பேசுகிற ரொம்ப பேர் நல்ல விஷயங்க உண்மையிலேயேங்க. இந்த ஜென்சி இருக்குல்ல, இது வரைக்கும் காங்கிரஸுக்கு இளைஞர்கள் கிடையாதுங்க. விஜய் கூட போனால் அந்த ஜென்சி கிட்ட காங்கிரஸை கொண்டு போய் சேர்க்குற ஒரு மாறுதல் நடக்குங்க. அட இப்போ ஜெயிக்கலனா கூட பரவாயில்லைங்க, உள்ளாட்சியில் நல்லா பிடிக்கலாங்க, பாண்டிச்சேரியை பிடிக்கலாங்க, கேரளா உறுதிங்க, இப்படி ரொம்ப தெம்பாக பேசுகிறாங்க. அப்போ பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிக்கிறதுனா திமுக அதுக்கு பின்னாடி தானே.
ஆமாம்
ரெண்டாவது, உள்ளாட்சியில் அதிக இடங்களை காங்கிரஸ் தவெக பிடிச்சுன்னா காங்கிரஸுக்கு லாபம் தானே.
ஆமாம்.
பார்லிமெண்ட்டில் இவங்க யாருக்கு போய் ஓட்டு கேட்பாங்க? அதிமுக கிண்டல் அடிச்சாங்கல்ல, எந்த பிரதமர் வேட்பாளருக்கு ஐயா ஓட்டு கேட்குறீங்க அப்படின்னு. அதே கேள்வி இங்கே திமுக வரும்ல. இப்போ இது எல்லாமே பெரிய பெரிய மைனஸாக. அதே சமயத்தில் ஒரு உற்சாகத்தோடு காங்கிரஸ்காரங்க அணுகுறாங்க. காங்கிரஸ்காரங்க உற்சாகத்தோடு இருக்காங்க
ம்
இந்த இதுக்கு. இப்போ பலர்கிட்ட பேசும்போது ரொம்ப சந்தோஷங்கண்ணே. இந்த பதினெட்டு எம்எல்ஏ இருக்காங்களா சீட்டு, அவங்க தான் கொஞ்சம் கவலையில் இருக்கிறாங்க. மற்றபடி மற்ற ஆளுங்களாம் எழுபதுன்னா ஜாலியாக நிற்கலாம், ப பண்ணுறோமோ இல்லையோ நம்ம வந்து எழுபது இதில் ஒரு வேட்பாளர்னு இதாகும். அடுத்து இப்போ கிடைக்கலையா உள்ளாட்சியில் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படி அந்த மாதிரி ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. காங்கிரஸுக்கும் பர்சன்டேஜ் ஏறுது இல்லை. நீங்கள் பத்தோட பதினொன்றை விட பாதியில் ஒன்றுன்றப்போ அது மரியாதை தானே.
ம்
அதை தான் காங்கிரஸ் பார்க்குது. இன்றைக்கி ஆரம்பிச்சோன்னா நாளைக்கு நம்ம ஸ்ட்ராங்காக அப்படியே கொண்டு போகலாம். ஏதாவது ஒரு கட்சி அடிப்படும், அந்த இடத்துல காங்கிரஸ் காலை ஊனும் அப்படி காங்கிரஸ் யோசிக்குது.
சரி சரி. இந்த சைடு தேமுதிக வந்துடுச்சு. அப்போ காங்கிரஸ் அந்த சைடு போக போகுதுன்னு நீங்கள் கூட சொன்னீங்க, TVK காங்கிரஸ் அப்படின்ட்டு. இப்போது நாஞ்சில் சம்பத் அவர்களும் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, TVK கூட ஒரு தேசிய கட்சியும் ஒரு மாநில கட்சியும் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. தேசிய கட்சி காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டீங்க, மாநில கட்சி எது சார்?
விசிகாவாக இருக்குமா?
அப்படியா?
அண்ணா தம்பி ஏன்னா இங்கே கஷ்டப்படுற, இங்கே வந்துடுண்ணா அப்படி வந்து அவர் தனியாக வருவார். எக்ஸ் மக்கள் நல கூட்டணி வாங்கன்னு கூட கூப்பிடுவார். ஏன்னா இடதுசாரிகள் இப்போ வரைக்கும் அப்படி இப்படி உருட்டிட்டு இருந்தாலும் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. சீட் ஷேரிங் மற்ற விஷயங்கள். சிங்கிள் டிஜிட் தான்னா வெளியில் வந்தால்
இங்கே டபுள் டிஜிட் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கா?
கூடயே கொடுப்பாங்க. வாங்கிக்கிங்க, யார்கிட்ட கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குறீங்க, வாங்கிக்கிங்கன்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. அதனால் இப்போ இந்த உருட்டு வந்து இப்போ நான் விஜய் மட்டும் நான் பாஜக ஆதரவாளரா? அவரும் இதே மத சார்பற்ற, அவர் தான் பாசிஸ்ட்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுது? நான் பாஜக அந்த கூட்டணியில் இருக்குது.
ம்
அதனால் இந்த கரத்தை வலுப்படுத்துவோம்னா இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடும்ல. அதனால் அரசியலில் நான் இன்னைக்கு சொல்கிறது, இன்னைக்கு நிலைமை காங்கிரஸ் தவெக பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது,
கிட்டத்தட்ட உறுதியா? உறுதியா?
கிட்டத்தட்ட உறுதி. ஏங்க இவங்க ஏதாவது பேசி நாளைக்கு மாறினா அந்நிய மாதிரி மாறிட்டா?
ம்
அதனால் இன்னைக்கு நிலைமை இது, நாளைக்கு எது வேணால் நடக்கலாம். மறுபடியும் காங்கிரஸை பேசி ராகுல்கிட்ட பேசி என்னங்க சொல்லிட்டேன், கொஞ்சம் வேலையில் இருந்தேன், பசங்க உங்கள்கிட்ட தப்பாக சொல்லிட்டுக்கிறானுங்க, மற்றபடி பிரதர் தானே, what bro it's very wrong bro, வாங்க ப்ரோன்னு எதையாவது பண்ணி பண்ணுறாங்க வச்சு. இல்லாட்டி நேராக நான் பெரியமாட்டே பேசிக்கிறேன், என்ன பெரியமா என்ன இப்படி அப்படின்னா சோனியாக்கிட்டே பேசுகிறேன் வச்சு. இப்போ இன்றைக்கி அந்நியார் சொன்னாங்கல்ல, சில யூடியூபர்ஸ்களும் பத்திரிகாரங்க தான் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு.
வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ இந்த லட்சத்தை தான் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், பார்த்தசாரதி நினச்சிக்காப்புல நான் நான் சொல்கிறாங்க பாடுறாங்க அவங்க அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இருக்குது. இன்றைக்கி நிலைமை நம்ம சொல்கிறோம், நாளைக்கு நாளைக்கெல்லாம் மாறும். இருபத்தி ரெண்டு இவர்கள் பேச்சுவார்த்தை குழு அமைக்கிறேன்றாங்கல்ல, அன்னைக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமாயிடும்ல.
ஆமாம்
அதனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் தான் வெற்றி தோல்வி, எந்த அணி முன்னணியில் போகுது பின்னாடி போகுதுன்றதெல்லாம் தீர்மானிக்கும். நேற்று வரைக்கும் வலுவாக இருந்து ஆட்சியை பிடிப்போன்னு சொல்லி இந்த திமுக இன்னைக்கு காங்கிரஸ் இழந்துக்கிட்டு நிற்கிது, மூணாவது இடத்துக்கு போயிடுமோன்ற மாதிரிலாம் வருது இல்லை.
ஆமாம்
அதனால கிரிக்கெட் மாதிரி தான் இந்த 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 குரூப் பி குரூப் ஏ இவங்க தான் இவர் தான் கப்பு வாங்குவார்னு சொல்கிற பார்த்தா அவன் செலெக்ஷனே வர முடியாத மூணு மேட்ச் தொடர்ந்து தோற்று போய் கீழே போயிடுவான். இந்த ஐபிஎல்லாம் பார்த்துருக்கீங்களா?
நாக் அவுட் மேட்ச். ம்.
நீங்கள் சிஎஸ்கே அத்தனை கப்பு வாங்கின லாஸ்ட்டில் பார்த்தா செலெக்ஷன் கூட போன தடவை என்னமோ எட்டாவது ஒன்பதாவது இடத்துக்கு போயிட்டாங்க, கீழே போயிட்டாங்க.
ஆமாம்.
அந்த மேல் இது லிஸ்ட்டு கூட வரல. அந்த மாதிரிலாம் நடக்கும். அதற்கு தலைவர்கள் கரெக்டாக மூவ் பண்ணி விட்டு கொடுத்து கொண்டு போகிறதெல்லாம் இருக்குது. அதனால் இது வந்து ரெண்டு சைடுலையுமே பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்குது. திமுக சும்மா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? டெல்லியில் அங்கங்கே வச்சு பேச முயற்சி பண்ணுவாங்க, வெளியே தெரியாது.
ம்.
ஆனால் நாங்கள் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணுறோன்னு இப்போ வரைக்கும் திமுக வாயிலேருந்து வரல, காங்கிரஸ் வாயிலேருந்தும் வரல. இதை தான் கவனிக்கணும் வாசகர்கள்.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி. விஜய் மக்கள் சந்திப்பு வேலூர்ல இருபத்தாறாம் தேதி நடக்க போகுது. அதுக்கு முத முறையாக பந்தல் போட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது எப்படி பா-
இப்போது இவங்களுக்கு இறக்கம் வந்திருக்குதுன்னு நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா போன கூட்டத்தில் கூட நான் பதிவு பண்ணேன், இவங்க மேற்கூரையே போடாமல் நடத்துகிறாங்க, அதுவும் உச்சி வெயில் சேலத்தில் அந்த மாதிரிலாம். அப்போல்லாம் அவன் திட்டினாங்க, ஏய் உனக்கு என்ன தெரியும், நீ ஒரு கட்சி ஆரம்பித்து மேற்கூரை போட்டு கூட்டம் நடத்து இப்படிலாம் அறிவுரை சொன்னாங்க. ஆனால் அங்கே ஒரு டெத் ஆச்சு. அதனால் கடுமையான கோடைக்காலம் இது, அதுவும் வேலூர்லாம் எப்படி இருக்கும். அப்போ பந்தல் இருந்தல் போட்டால் கொஞ்சம் அந்த டீஹைட்ரேஷன் குறையும், கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க.
ம்.
நீங்களும் ஒரு ஒன் ஹவர் கூட்டம் கூட எக்ஸ்ட்ரா நடத்தலாம். அதனால் இதுதான் நிலமை. நல்ல முடிவு, வரவேற்க வேண்டிய முடிவு தான்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் மீண்டும் சந்திப்போம் சார். நன்றி சார்.